யானை மாதிரி இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. பாருங்க ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. அந்த கலரில் இருக்குது பாருங்க. இங்கே எவ்வளோ லேடிஸ் சின்ன செருப்புலாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் அறுநூற்றி தொண்ணூறு. ஓ வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோளுக்கு முன்னு தான் நிற்கிறேன். மெயின் வந்தாங்க அந்த இதில் செருப்புகள் மற்ற பேக்குகள் சப்பாத்தெல்லாம் மிக அதிரடி மலிவு விலையில விற்கிறாங்க. வாங்க உள்ளே பாப்போம் என்னென்ன விலைகள் போகுதுன்னு. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க வீரசிங்கம் கோளுக்கு முன்னுக்கு இருக்கு பாருங்க. அந்த இந்தியன் கலாச்சார மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் பாருங்க. அந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பாருங்க நடந்துக்கு பாருங்க. வாங்க உள்ளே பார்ப்போம். இதில் பாருங்க சின்னாக்கின்ற ஷூ எல்லாம் இருக்குது பாருங்க. ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. எவ்வளோ ஆக்கலான்னு பாருங்க. உள்ள வேண்டுறதுக்கு பாருங்க வந்து நிற்கிறேன் பாருங்க. கூட லேடிஸ் தான் நிற்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க ஷூ எல்லாம் பாருங்க. நம்மளோட எங்கால சின்ன சிலிப்பர் எல்லாம் இருக்குது பாருங்க. என்ன வேண்டாம் முந்நூற்றி நாப் ஐம்பது ரூபா பாருங்க. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா விலைக்கு இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கலரில் சின்னாங்கள் எப்படி கூடிய மாதிரி பாருங்க. அந்த மிக்கி மவுஸ் மற்றது பாபி அந்த இதெல்லாம் டோல் அந்த டிசைன் எல்லாம் இருக்குது பாருங்க. இது பெரிய ஆக்கள் எழுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. ஆ நல்லா இருக்கு, நல்ல செருப்பு எழுநூற்றி தொண்ணூறுரூவாய். இந்த சின்ன பாட்டா இருக்குது பாருங்க. நார்மலாக இந்த பெரிய ஆக்கண்ட பாட்டா மாதிரி சின்ன ஆக்களுக்கு இருக்குது பாருங்க. முந்நூறுரூவா பாருங்க. இந்த இதில் இருக்கிற ஷூவில் பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க. இந்த ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இங்கே இதெல்லாம் விலை கூட. இந்த இவ்வளோ ஷூ தான் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
அப்படி எங்கே அந்த மாடலாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு எழுபத்தஞ்சு ரூபா ஒவ்வொரு சைஸில் இருக்குது பாருங்க. இங்கே இந்த இதெல்லாம் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க. சின்னாக்கள் சாண்டிஸ் பாருங்க. இதெல்லாம் நல்ல மலிவு, சும்மா மலிவு இதெல்லாம் பாருங்க. அப்படிங்கால கொஞ்சம் பெரிய அகல்ல இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல சனம் தான் நிற்கிது பாருங்க உள்ளுக்குள்ள. அப்படிங்கால எண்ணூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த செருப்பெல்லாம் இந்த ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. எங்களோட இந்த ஷூ எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. லேடிஸ் இந்த ஷூ எல்லாம் இது ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. இதெல்லாம் இந்த ஷூ எல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இந்த இங்கே இருக்கு பாருங்க ஷூ எல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரூபா பாருங்க. பாருங்க வெளியே காட்டி கொள்றேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரூபா பாருங்க. இங்கே பிளாக் ஷூ எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எங்களை லேடிஸுக்கான ஹீல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த என்ன விலை? ஆ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஹீல்ஸ் எல்லாம் பாருங்க. இங்காலம் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இந்த இந்த ஹீல்ஸ் எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இதை பாருங்க, இதெல்லாம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த கண்ணாடி மாதிரி பாருங்க செருப்பு எல்லாம் பாருங்க. இந்த நல்லா இருக்குது பாருங்க. ஆனால் இதெல்லாம் நல்ல மலிவு. இப்போ வெளியில் வேண்ட போனால் கிட்டத்தட்ட இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லுவாங்க. ஆனால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் தான் போட்டிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க.
எங்காலையும் போட்டுருக்காங்க. இதுவும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபான்னு பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. பிளாக், ரெட், மற்ற ஒயிட் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி இங்கால ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இது ஜென்ஸ் இந்த பாருங்க, சாண்டிஸ் மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நல்லா லேடிஸின்டையும் இருக்குது பாருங்க. எல்லாம் வச்சுருக்காங்க, கலந்தான் வச்சுருக்காங்க. இது இங்கால ஃபுல்லாக சொக்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நானூற்றி ஐம்பது ரூபா பாருங்க இந்த சொக்ஸ் பாருங்க. அதான் இந்த சொக்ஸ்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. எவ்வளோ நிற்கிறீன்னு பாருங்க. இந்த வீரசிங்க போல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்க. செருப்பு தான் ஃபுல்லாக ஃபுல்லாக சப்பாத்து, செருப்பு, சாண்டிஸுகள் அதான் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படி எங்கால லேடிஸ் தான் இருக்கு பாருங்க. எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க செருப்பு எல்லாம். இது ஃபுல்லாக எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இதெல்லாம் எழு எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இது ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த ஸ்லிப்பர்லாம் பாருங்க. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. பிங்கில் இருக்குது, ப்ரௌனில் இருக்குது, பிளாக்கில் இருக்குது. ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. எங்கால ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. எங்களை விட லேடிஸ் இந்த செருப்புலாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் அறுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இது எழுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த செருப்பு எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. கலெக்ஷன் அப்படி கிடக்கு. வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க. இதெல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இது ஃபுல்லாக அப்படி தான் இருக்கு பாருங்க. எங்கால இருக்கு பாருங்க. ஷூ ஐட்டம் மாதிரி லேடிஸ் தான் பாருங்க. என்ன விலை போட்டுருக்காங்க? எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா பாருங்க. இதெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வேறு. இந்த ஷூ எல்லாம் இருக்குது பாருங்க, மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இது லேடிஸ் தான் பாருங்க. அந்த ரெண்டிங்காக போகிறது பிங்க் கலர் அப்படி ஷூவால் பாருங்க, மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. பிங்க் ஒயிட் ப்ளூ எல்லாம் இருக்குது பாருங்க. இப்போ எங்கால இருக்குது. இது ஜென்ஸின் போலடாக்கு. ஜென்ஸின் தான் நான் விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்குது இங்கால. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இங்கால இருக்குது பாருங்க. இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பாருங்க. இந்த ஷூ எல்லாம் இதெல்லாம் ஜென்ஸின் தான் ஃபுல்லாக பாருங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பாருங்க. கிட்ட காட்டுறேன் பாருங்க கலரை. இதெல்லாம் லேடிஸின் செருப்பு பாருங்க. கீல்ஸ் மேலாம் இருக்குது பாருங்க. என்ன பேர் ரெண்டு தெரியல. இதில் இங்கால சப்பாத்து மேலாம் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த ஷூவெல்லாம். இதில் இருக்க ஷூவெல்லாம் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. விலை குறைஞ்சதும் இருக்குக்குள்ள பாருங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சு எல்லாமே இருக்குது. எல்லாம் மாறி மாறி தான் வச்சிருக்காங்க கலந்து. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க இந்த ஷூவெல்லாம். இங்கே பாருங்க இந்த செருப்பெல்லாம் இது பாய்ஸின் எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு அப்படி ஒரு விலைக்கு இருக்குது. அஞ்சூற்றி தொண்ணூறு. இதெல்லாம் ஃபுல்லாக பாய்ஸின் தான் பாருங்க. இங்கே லேடிஸின் டைம் இருக்குது பாருங்க. இங்கே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நம்மளாம் வெளிக்கடையில் பார்க்க போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறுவா முந்நூறுவா குறைவாக தான் இருக்குது எல்லா ஷூவலும். இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஃபுல்லாக ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இங்கே சின்ன பிள்ளைகளை கவரக்கூடிய மாதிரி பேக்லாம் இருக்குது பாருங்க. சின்ன சின்ன பர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ஒவ்வொரு டிசைன்லேயே இருக்குது பாருங்க. இங்கே இந்த ஷூவெல்லாம் இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா பாருங்க. ஒபிஸ் ஷூவெல்லாம் இருக்குது பாருங்க. நம்மளாக கேஷுவலாக போடலாம் பாருங்க இந்த ஷூவெல்லாம். எல்லாம் எனக்கு காட்டி கொடுக்குறோம் பாருங்க. எவ்வளோ ஷாக்கில் பாருங்க.
இதெல்லாம் ஜென்ஸின செருப்பு பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அந்த பாட்டா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த முள்ளு முள்ளு செருப்பு மாதிரி இருக்கும். இது என்ன விலை? இது நானூற்றி நாற்பது ரூபா. இதில் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம், காட்டி கொடுக்குறேன் பாருங்க. இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இந்த இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா. கொஞ்சம் மாடல் செருப்பு இதெல்லாம். இது அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இங்கால சப்பாத்து இருக்குது பாருங்க. இதெல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பாருங்க. அப்படி இங்கால வந்தால் ஆறாயிரத்தி அஞ்சூறு. அந்த இந்த செருப்பெல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. அவங்கள காட்டிக்கொள்ளணும் பாருங்க. இதெல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி எழுபத்தஞ்சு. இது ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த இதெல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. இதெல்லாம் மாறி மாறி தான் வச்சுக்காங்க கலந்து. நான் ஒரே அடியாக போல் கலெக்ஷன் இங்கே மட்டும்தான் இருக்கு போல பாருங்க. முன்னாடிலாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு குமிச்சு போட்டிருக்காங்க ஒன்று கலெக்ஷனை பாருங்க. ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா இதெல்லாம். இந்த இதெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதெல்லாம் ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. இப்படி எங்கெல்லாம் சாண்டிஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இது என்ன விலை? ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. ஆயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. இந்த சாண்டிஸ் எல்லாம் பாருங்க. இங்கே ஆஃபீஸ் ஷூ எல்லாம் இருக்குது பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ஆஃபீஸ் ஷூ ஃபுல்லாக பாருங்க. எவ்வளோ வேறு ரெண்டு பாருங்க. இங்கே அப்படியே பேக் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. லேடிஸ் இந்த பேக் தான் விலையில நார்மலாக காட்டி கொடுத்தோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா இந்த பேக்கெல்லாம் பாருங்க. இங்கால நார்மல் பேக்கெல்லாம் இருக்குது பாருங்க. இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா இந்த பேக்குகள்.
எங்கால இந்த பேக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இங்கே டூர் போகிறோன்னா அதுகளுக்கு லக்கேஜ் பாய்க்கூடிய மாதிரி பாருங்க. ட்ராவல் செய்ய ஜாக்கெட் பேக்கெல்லாம் ஆயிரத்தி எண்ணூ அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. எல்லாம் கலந்து தான் கிடக்கு பாருங்க. இதோ எங்கால இருக்குது பாருங்க. இது பள்ளிக்கூட பேக்குகள் பாருங்க. சின்ன பிள்ளைகள் இந்த என்ன விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா பாருங்க. இந்த பேக்கெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா பாருங்க. எல்லாம் ஸ்கூல் பேக்குகள் பாருங்க. அப்படிங்கிறதெல்லாம் லேடிஸ் இந்த செருப்புகள்லாம் கூட இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. இந்த பேக்கில் இருக்க ஃபுல்லாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. நான் திரும்பி காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக இந்த சைட் ஃபுல்லாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா போட்டிருக்காங்க பாருங்க. முழுக்க எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படிங்கிற பேக்கெல்லாம் இருக்குது. லேடிஸ் பேக் எல்லாம் பாருங்க. இதுன்ற விலை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. எங்கள் சின்ன சின்ன கேன் பேக்கெல்லாம் இருக்குது பாருங்க. இதுன்ற விலை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இதுக்கு ஃபுல்லாக கேன் பேக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படிங்கிற மாடல் பேக்கெல்லாம் இருக்குது.
போடையில போடையில
அப்புறம் சின்ன செருப்பெல்லாம் இருக்குது பாருங்க. நல்ல நல்ல கலரில் இருக்குது பாருங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. நேரம் போக போக செம ஜனம் வந்து இருக்கு பாருங்க. வந்து கொண்டு இருக்கு பாருங்க ஆட்களெல்லாம். ஆனால் அவ்வளோ அப்படி தான் மலிவாக போட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா வெளிக்கடையில் போனேன் கிட்டத்தட்ட ஒரு இப்போ ரெண்டாயிரம் ரூபா வெளியில் வந்தோம்னா இங்கே ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு அப்படி தான் போகுது.
இங்கே சின்ன பேக் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. பொம்மை குட்டிகள் மாதிரி பாருங்க, யானைகள் மாதிரி பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய மாதிரி. என்ன விலையண்டா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அடிச்சுக்காங்க பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. யானை மாதிரி இருக்காங்க பாருங்க. அப்படி எங்கே ஜென்சின் அந்த நியூ மாடல் பேக் எல்லாமே இருக்குது பாருங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா பாருங்க.